Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் தாம்பரம் ஈசனேசன் சுவாமிகள் அவர்கள் இருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சியில சிவராத்திரியினுடைய சிறப்புகள் என்னெல்லாம் இருக்கு, சிவராத்திரி தோன்றிய வரலாறு பத்தி நம்ம அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நமச்சிவாயம்மா, ஜெயம். அருமை அருமை, நல்லபடியாக பெற்றிருக்கு.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக சிவராத்திரியினுடைய சிறப்புகள் என்ன, அதுல குறிப்பா இன்னைக்கு வந்து சிவராத்திரி விரத முறை குறித்து நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. இரவு முழுவதும் விரதம் இருக்கிறோம், என்ன மாதிரியான உணவு முறைகளை எடுத்துக்கலாம், இதுல வந்து ரெண்டு வகை இருக்கு. வயதானவர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணலாம், சில பேருக்கு வந்து கோயில் வரைக்கும் போக முடியாது, அவங்க வீட்டுல இருந்தே பூஜை முறைகளை எப்படி கையாளுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பத்தி எங்களுக்காக சொல்லுங்க சார்.
கண்டிப்பாம்மா. சிவராத்திரி இந்த வாசுகி பாம்பையும் கயிறாக கொண்டு அந்த மலையை மத்தாக கொண்டு சுவாமியை வந்து ஒரு பெரிய திருவிளையாடலை செய்கிறார். அந்த வாசுகி பாம்பை நம்ம வந்து அமிர்தம் எடுக்கிறதுக்காக செய்கின்ற போது தான் பல அற்புதங்கள், பல அவதாரங்கள் அங்கே வந்து உருவெடுக்கின்றன.
ம் ம்
இன்னும் சொல்லப்போனால் பல தெய்வங்கள் உற்பத்தி, அஷ்டவசுக்கள் அங்கே தான் உற்பத்தி ஆகிறாங்க.
ம் ம்
முதல்ல அந்த மகாலட்சுமி அங்கே தான் உதயமாகறாங்க, பிரம்மா பிறக்கிறாரு.
ம் ம் ம்
அதுக்கும் மேலே அவங்களுக்கு ஜேஷ்டா தேவி,
ம்
மகாலட்சுமிக்கு மூத்தவள்.
ஜேஷ்டாதி.
ஆமாம், மூத்த தேவி அப்படிங்கிறது தான் நம்ம ஆளுங்க சம்மந்தமே இல்லாமல் அவங்கள மூதேவியாக்கிட்டாங்க.
ம்.
ஆக்சுவலாக மூத்த தேவி ஃபஸ்ட்டு தமிழை மூத்தன்னு வரும், அதான் ஜேஷ்டனா ஃபஸ்ட்டுன்னு அர்த்தம்.
ஆ ஆ மூத்தது. ஆமாம்
ரெண்டும் அது சமஸ்கிருதம், இது வந்து tamil.
ஆமாம்,
ஸோ இதை வந்து நாளடைவில் அதை இத்தையும் தாவையும் எடுத்துட்டாங்க, இவங்களா ஒரு வார்த்தையை போட்டுக்கிட்டாங்க.
மூதேவி
இப்போ ஜேஷ்ட தேவி ரொம்ப ஃபேமஸ் அது. அப்போ அந்த அதில் தான் அந்த வாசுகி பாம்பு அமிர்தம் எடுக்கும்போது தான் ஐயப்பன் பிறக்கிறாரு, மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுக்கிறாரு, இவர் ஆழகால விஷத்தை சாப்பிட்றாரு.
ம் ம் ம்
அங்கே தான் இந்த கேதார கௌரி விரதம், தீபாவளி நோன்பு அங்கே தான் பிறக்குது.
ஆரம்பிச்சு.
அப்புறம் வந்து வரலட்சுமி நோன்பு அங்கே தான் பிறக்குது, காமதேனு அதில் தான் கிடைக்குது.
ம் ம்
அப்போது அந்த ஒரே ஒரு வைபவத்தை வச்சு சிவபெருமான் எக்கச்சக்கமான திருவிளையாடல்களை அதில் செஞ்சிடறார். அப்போது அதில் ஒன்று தான் அந்த ஆழகால விஷத்தை சாப்பிட்டு நந்தி தேவரை போயிட்டு எடுத்துகிட்டு வர சொல்லிடுறாரு இல்லையா?
ம் ம்
அந்த விஷத்துடைய தன்மை வீரியம் தாங்காமல் சுவாசிக்க முடியாமல் ப்ரீத்திங் பண்ண முடியாமல் அவர் வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டு அப்புறம் அதை எடுத்து ஒரு சின்னதாக அப்படியே பருகிடுறாரு.
ம் ம் ம்
பார்வதி தேவி கழுத்தில் கை வைக்கிறாங்க, திருநீலகண்டமாது, உடம்புக்கு விஷம் போகாமல் முகம் மட்டும் நீளமாது. இதெல்லாம் நம்ம அறிந்த உண்மை.
அப்போது அது அந்த நேரம் பிரதோஷ வேளையாக கருதப்படுகிறது. அந்த ஆலகால விஷத்தை சாப்பிட்டதுக்கு பிறகு சாமி அன்னைக்கு கண் முழிக்கணும், சாமியை தூங்க விடக்கூடாது, விஷம் பரவிடும் அப்படின்னு சொல்லிட்டு தேவாதி தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலத்துக்கு பூஜை பண்ணுறாங்க.
ம். ம்.
இந்த சிவராத்திரி என்பது ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு முன்பாகவும் அமாவாசைக்கு முன்பாகவும் முதல் நாள் வரக்கூடியது சதுர்தசி.
ம். ம்.
சதுர்தசி நோன்புங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பொதுவாகவே இப்போ ஏகாதசி விரதம்னு இருக்காங்கல்ல,
ம். ஆமா.
சாதுர்மாசியம்னு சொல்கிறாங்க.
ம்.
அதுபோல் இந்த ஏகாதசி விரதத்தை விட சதுர்தசி நோன்பு ரொம்ப ரொம்ப உயர்வானது.
ம். ம்.
நீங்கள் தீபாவளி நோன்புலாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை நோன்பு இருக்கும். அதே போல் சதுர்தசி நோன்புன்னு ஒன்று தனியாக உண்டு.
ஆமா. ஆ.
ஆனால் அந்த திதிக்கு ரொம்ப, திதி தான் விதியையும் வெல்லும். திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் அப்படின்லாம் ஒரு இருக்குது ஜோதிடத்தில்.
ம். ம். ம்.
அப்போது ஆலகால விஷத்தை சாப்பிட்டு சாமி தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுக்கு 4 காலங்கள் இல்லையா, பிரதோஷத்தோடு கலந்து வந்தால் 5 காலமாகும்.
4 கால பூஜை. ம். ம். ம்.
ஆனால் 4 காலம் கண்டிப்பாக சிவபெருமானுக்கு சிவராத்திரி பூஜை நடக்கும். அப்போ முதல் காலம் யார் பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானும் அகோர வீரபத்திரரும் காலபைரவரும் இவங்க எல்லாம் சிவபெருமானுடைய குழந்தைகள் தான்.
ம்.
அவங்கெல்லாம் சேர்ந்து பூஜை பண்ணுறாங்க.
ம்.
எப்படி பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, குழந்தைங்க எப்படி பூஜை பண்ணும், அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில் லகுவாக எளிமையாக ஒரு வழிபாடுகளை செய்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ முதல் கால பிரசாதம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சக்கரை பொங்கல், லட்டு, இனிப்புகள்.
ம். ம்.
ஏன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப அதுதானே பிடிக்கும்.
ஆமா.
இப்போ பசங்களுக்கு ரொம்ப அது வளர்ச்சிக்கு எதிர்காலத்துக்கு நீங்கள் என்ன நினச்சி கட்டுறீங்களோ, நீட்டு பாஸ் பண்ணணும், இல்லை வந்து டாக்டர் ஆகணும், இல்லை வெளிநாடு போகணும்.
ம். ம். ம்.
இப்போ உங்கள் ப்ரேயர் எதுவாக இருந்தாலும் ஆரோக்கியம் அதிகரிக்கணும். அது மாதிரி பசங்களுக்காக நீங்கள் வேண்டி செய்யக்கூடியது முதல் கால பூஜையாக அமைகிறது.
ம். ம்.
இரண்டாவது காலம் அன்னை பார்வதி தேவியை பூஜை பண்ணுறாங்க.
ம்.
அப்போ பார்வதி தேவி என்ன, அவங்களுடைய தாட் என்னவாக இருக்கும்? எனக்கு எங்கள் வீட்டுக்கார் வேணும், நல்லபடியாக வேணும், என் குடும்பம் எனக்கு முக்கியம்.
ம். ம்.
பெண்கள் என்ன நினைப்பாங்க, எனக்கு என் அடையாளம் என்னுடைய மஞ்சள் குங்குமம், சுமங்கலி தத்துவம், இது வந்து எனக்கு பர்மனண்ட்டாக வேணும், அவ்வளோதான்.
மஞ்சள் குங்குமம். ம். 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 ம்.
அப்போ எனக்கு மாங்கல்ய பலம் வேண்டும்.
ம்.
அப்போ இதையெல்லாம் ஃபீல் பண்ணி ரொம்ப கடுமையான விரதம் இருந்தாங்களாம் பார்வதி தேவி.
இந்த விரதத்தை இருக்க சொன்னது மகாலட்சுமி. நீ என்னை நோக்கி ஒரு விரதம் இரு, கேதார கௌரி விரதம்னு சொல்கிறாங்களே, என்னை நோக்கி ஒரு உனக்கு மாங்கல்ய பலம் வேணும், வரலட்சுமி விரதம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அந்த இடத்துல பிறந்தது தான். அதுதான் சொல்கிறேனே, அந்த ஆழகால விஷம் அமிர்தம் கிடைக்கும் போது சிவபெருமான் ஒரு பெரிய வரலாறு அது கிரியேட் பண்ணிட்டார். அப்போது அந்த இரண்டாவது காலத்தில் பார்வதி தேவி கடுமையான விரதம் இருக்காங்க. கடுமையான விரதம்னா பச்சை தண்ணி கூட பல்ல படாமல், உப்பு போடாமல் எல்லாத்தையும் சாமிக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு விரதம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த விரதம் கயிறு கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் சாமி கண் விழிச்சதுக்கப்புறம் தான் ஆகாரம் உள்ளே எடுத்துக்கிறாங்க. அது கூட உப்பில்லாத அடை தான் சாப்பிட்றாங்க. இன்றைக்கி கூட அதெல்லாம் எண்ணிக்கை கணக்கு உண்டு. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இரண்டாம் காலம் மாங்கல்ய பலத்தை கொடுக்கக்கூடியது. நல்ல கணவன் அமையணும், கண் நிறைஞ்ச கணவனாக அமையணும், மனசுக்கு பிடிச்ச மாதிரி வரணும், நம்மளை நல்லா பார்த்துக்கணும். கணவன் சம்பந்தப்பட்ட ப்ரேயர்ஸ் மனைவிகளால் அந்த குடும்பத்துக்கும் அந்த கணவரையும் காப்பாற்றுவதற்கு செய்யக்கூடிய பூஜை இரண்டாம் கால பூஜை. இதற்கு சம்பா சாதம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து மிளகு சாதம் பண்ணணும், நெய் போட்டு மிளகு போட்டு முந்திரி திராட்சை போட்டு சம்பா சாதம் நைவேத்தியம். மிளகு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதில். ஸோ சம்பா சாத நைவேத்தியம் செய்வது சிறப்பு. இந்த சமயத்தில் வாசனை புஷ்பங்கள் அங்கே சாத்தலாம். வாசனை புஷ்பங்கள் அப்படின்னு சொல்லும்போது நித்தியமல்லி, அந்த மாதிரி தாமரை, செண்பகப்பூ, இதெல்லாம் இந்த இரண்டாம் காலத்தில் இந்த மாதிரியான வாசனை புஷ்பங்கள்னா சுமங்கலி தத்துவம். அப்புறம் வந்து அபிஷேகத்தில் தேன் கலந்து கொடுக்கறது, இதெல்லாம் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது காலம் அப்படிங்கிறது, ஓ அவங்க பசங்க பண்ணிட்டாங்க, அவங்க மனைவியும் பண்ணியாச்சு.
மனைவி பண்ணிட்டாங்க.
மூணாவது காலம் பிரம்மா பண்ணுறாரு.
ம்.
பொதுவாக இந்த மூணாவது காலத்தில் தான் சிவபெருமானுக்கு தாழம்பூ வைப்பாங்க.
ம்.
ஏன்னா பொதுவாக எல்லா கோவில்லுமே தாழம்பூ வைக்க மாட்டாங்க.
ம். ம்.
அதாவது சிவபெருமானுடைய அடிமுடிக்கான வேண்டி பிரம்மாவும் விஷ்ணுவும் நம்ம தனக்குள்ளே யார் பெரியவங்க, நான் தான் உருவாக்குறேன்னு இவர் சொல்கிறாரு.
ம். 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 ம்.
நீ உருவாக்கினா கூட நான் தான்ப்பா அதை வந்து காலி பண்ணுறேன், முடிச்சு வைக்கிறேன் அப்படின்றாரு.
அழிக்கிறேன். ஆ. ம். ம்.
ஸோ யார் பெரியவன்னு போய் பார்த்துடலாம் அவங்க.
ம்.
யார் வந்து அடிமுடி காண்றீங்களோ அவங்க அதை நான் ஒத்துக்கிறேன்பான்றாரு.
ம்.
இவர் வந்து மச்ச அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு கீழே போகிறாரு.
ம். ம்.
அன்னப்பறவை வடிவம் எடுத்து பிரம்மா மேலே போகிறாரு.
ம்.
யுகம் யுகமாக போகிறாங்க. பல ஆண்டுகள் ட்ராவல் பண்ணுறாங்க கீழே மேலேயும். ஜோதியுடைய எண்டை காண முடியல.
அப்போது மேலேருந்து ஒரு தாழம்பூ மேலேருந்து வருது. கீழே சிவபெருமான் தலைமுடியிலேருந்து ஒரு தாழம்பூ கீழே உழுதான். உழும்போது பிரம்மா கேட்குறாரு, பூவே எங்கேருந்து வரேன்? நான் சிவபெருமான் முடியிலேருந்து வரேன். சரி ரைட், சந்தோஷம், நான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன், ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கேன், நீ எனக்காக ஒரு சின்ன உபாயம் பண்ணு. என்னன்னா அந்த மாதிரி கீழே போய் கேட்டாக்கா, ஆமாம் ஆமாம் இவர் பார்த்துட்டாரு, என் கூட தான் வந்தார், நான் அவர் கூட தான் வந்தேன் அப்படின்னு மட்டும் நீ சொல்லு அப்படின்னு சொல்கிறேன். கீழே வந்து சிவபெருமான்ட்ட நான் டாப்பை பார்த்துட்டேங்க அப்படின்னாரு. பொய் சொல்லாதப்பா, யார் உனக்கு அடையாளம்னா தாழம்பூ கேளுங்க, உங்கள் சிரசுலேருந்து தான் அது வந்துட்டுருக்கு. அப்போ அதனால் சிவபெருமான் அந்த உண்மை தெரிஞ்சு பிரம்மனுடைய தலையை கொஞ்சிடுறாரு, ஒரு தலையை வந்து எடுத்துடுறார். அந்த இடம்தான் திருக்கண்டியூர். எங்கே இருக்குன்னா திருவையாறுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஒரு 3 கிலோமீட்டரில் திருவையாறுக்கு பக்கத்தில் திருக்கண்டியூர் அப்படிங்கிற ஒரு சிவாலயம் இருக்குது. அங்கே தான் பிரம்மன் தலை கொய்த இடம். அட்ட வீரட்டானத்தில் அது ஒரு வீரட்டான கோவில். அப்போது அந்த மூன்றாவது காலத்துக்கு தான் செஞ்ச தவறை உணர்ந்து பிரம்மா தலை குனிந்து, அதாவது மனம் இருந்தி, இல்லை மனம் திருந்தின்னு வச்சுப்போமே, மனம் திருந்தி உள்ளன்போடு தூய்மையான உள்ளத்தோடு பிரம்மா செய்யக்கூடிய பூஜை தான் மூன்றாவது கால பூஜை. விதியை நினைத்து நொந்து வருத்தப்படக்கூடியவர்கள், ஏன்னா விதி எப்படி ஆட்டி வைக்குது நம்மள அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படக்கூடியவர்கள். இப்போ கால நேரம் சேஞ்சார், பிரம்மா பூஜை பண்ணுறதால விதியையும் மாற்றக்கூடிய வல்லமை அந்த சிவராத்திரி மூணாவது காலத்துக்கு உண்டு. இப்போது வாழ்க்கையில் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, இந்த மாதிரி இன்னும் எத்தனை சனி உண்டோ, சனி தசை நடக்குது, சனி புத்தி நடக்குது, அப்படி இல்லைன்னா 6ஆம் அதிபதி தசை, 8ஆம் அதிபதி தசை, மாரகாதிபதி தசை, அது மாதிரி நிறைய சனியுடைய கர்ம தசை. அப்போ இந்த மாதிரியெல்லாம் தசாபுத்தி, அந்தரங்கள், சனியுடைய காரகத்துவம் இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்குது, அதனால் நிறைய கஷ்டங்கள் வருது அப்படின்னா அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய நபர்கள் விதியின் வசப்பட்டு, இல்லை நல்லா வாழ்ந்த குடும்பமாக இருக்கும், திடீர்னு ஒரு கால சூழ்நிலை தர தர தரன்னு கீழே கொண்டு வந்து விட்டுருக்கும், பல கோடிகளை இழந்துட்டு ஒன்றுமே இல்லாமல் நடு ரோட்டில் நிற்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய ஃபேமிலி இருக்குது. அதெல்லாம் விதியின் வசம். அப்போது மூணாவது காலத்தில் பூஜை பண்ணக்கூடியவர்கள் தயிரன்னம் சிறந்த பரிகாரம். அபிஷேகத்திற்கும் தாழம்பூவும் தயிரும் விபூதியும் வாங்கி தரலாம்.
பொதுவாக எல்லா ஆலயங்களிலும் மூணாவது காலத்திற்கு இந்த தாழம்பூவை வைப்பாங்க.
ம். ம்.
உலகம் முழுவதும் சிவராத்திரி அன்று மட்டும்.
ஆமா. ம்.
அப்போ வந்து அலங்காரமே பண்ண மாட்டாங்க. நிர்மாலய தரிசனம் மூன்றாம் கால பூஜையாக அமைகிறது.
ம்.
அதுதான் ரொம்ப விசேஷம் சிவராத்திரி மூணாவது காலத்துக்கு. நாலாவது காலத்துக்கு என்ன செய்கிறாங்கனாக்கா எல்லாரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, சப்தரிஷிகள், இருக்கக்கூடிய அத்தனை முனிவர்கள், தேவாதி தேவர்கள், பூதகணங்கள், நந்தி முதலான அந்த கணங்கள், அப்புறம் வந்து அடியார்கள் திருக்கூட்டம், அதே போல் நால்வர் பெருமக்கள், இப்படி உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசியும் ஏன்னா விடிய போகுது.
ம். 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 ம்.
3 பொழுதை கஷ்டப்பட்டு அவரை கண் விழிச்சு தூங்காமல் பார்த்துக்கிட்டாச்சு.
ம். ம்.
இப்போ நாளாக விடிஞ்சிடுச்சுன்னா அவரும் தப்பிச்சிருவார், நாமளும் தப்பிச்சிருவோம்.
ஆமா.
இப்போ எந்த நோக்கத்துக்காக இந்த விழா எடுக்கப்பட்டதோ அந்த விழா வந்து நல்லபடியாக பூர்த்தியாக போகுது, ஒரு சக்ஸஸ் ஆக போகுது.
ம்.
மணிவாசக பெருமான் சொன்னதை போல புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா என்கின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன்.
ம். ம். ம்.
அப்போ எத்தனை உயிரினங்கள் சொல்கிறார்னா 16 வகையான உயிரினங்களை அவர் சொல்கிறார், பிறப்பு சொல்கிறார்.
ம். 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 ம்.
அப்போது பேய் பிசாசுகள் கூட நாலாவது காலத்தில் சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுமா, எப்படியாவது எனக்கு ஒரு கரையேற்றி விட்டுடு, முக்தியை கொடுத்துருங்க சிவா, நாங்கள் இங்கே மாதிரி இருக்கோம், சுடுகாட்டில் இருந்துகிட்ருக்கோம், அதனால் எங்களுக்கு ஒரு முக்தியை கொடுங்கன்னு புல் பூண்டு பூச்சியிலிருந்து, புழுவிலிருந்து, மரம் செடி கொடிகள்லேருந்து, தாவரங்கள்லேருந்து அத்தனையும் சிவபெருமானை வேண்டி தவமாய் தவம் இருக்குமா.
ம். மோட்சம். ம். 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 ம்.
நாலாவது காலத்தில் பூஜை பண்ணால் முக்தி என்னும் பெரும் வரத்தை நாம் பெற முடியும்.
ம். ம்.
அப்போது பொதுவாகவே சிவராத்திரி அன்றைய தினம் 4 காலத்துக்கும் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது மிக மிக சிறப்பு.
ம்.
அப்போ நாலாவது காலத்தில் எல்லா தேவாதி தேவர்களிருந்து எல்லாம் பூஜை பண்ணுறதால நாலாவது காலத்தில் பூஜை செய்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னா வேண்டியது எல்லாம் கிடைக்கும்.
ம்.
பொருள் கிடைக்கும், அருள் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், ஆயுள் அதிகரிக்கும்.
ம். ம்.
இன்னும் உங்களுக்கு என்னெல்லாம் தர்மமான நியாயமான பிரார்த்தனைகள் இருக்கோ அத்தனையும் கிடைக்கும். வேண்டியது அத்தனையும் கிடைக்கும் நாலாவது கால பூஜையில். இந்த நாலாவது கால பூஜையில் பொறுத்தவரையிலும் அபிஷேகப்படி, திரவியப்படி,
ம். ம்.
மஞ்சப்பொடி, பால் இதெல்லாம் அபிஷேக பொருளாக கொடுக்கும்போது ஆரோக்கியம் அதிகரிக்கிறது.
ம்.
பால் வந்து ஆயுள் பாவம் அதிகரிக்கிறது.
ம்.
இதெல்லாம் அபிஷேக பொருளாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பால் பாயசம் நாலாவது காலத்துக்கு பாயசம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு இனிப்பு.
ம். ம். ம்.
அன்றைக்கி பூரா கண் விழித்திருப்பது, அந்த ஆலயத்திலேயே இருப்பது.
ம்.
அங்கே நிறைய நிச்சயமாக அந்த டிவைனாக தான் இருக்கும். எப்படியும் ஒரு சொற்பொழிவு இருக்கும், இதை இன்னும் கதைகள் இருக்கும், அப்புறம் பூஜைகள் இருக்கும், அப்புறம் ஹோமங்கள் இருக்கும்.
ம். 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 ம்.
அப்போ இதெல்லாம் அந்த சிவராத்திரி அன்றைய தினம் கோவிலே இருந்து
ம்.
தனிப்பட்ட முறையில் நம்மளால் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை பொதுவாக அங்கே செய்யும்போது அந்த செய்கிற இடத்துல நாம் கலந்துக்கிட்டாலே அவ்வளோ அற்புதமான ஒரு வைப்ரேஷன்ஸ். பணமே இல்லை என்றாலும் உங்களுக்கு மனசு இருந்தால் போகிறோம், பக்தி இருந்தால் போகிறோம். பணம் கட்டினவங்கள விட பணம் கட்டாதவங்களுக்கு தான் சாமி முதல்ல வந்து சாமி கூட இருப்பார்.
ம்.
ஆனால் அப்போ நீங்கள் சும்மா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பாத்திரம் தேய்ச்சி கொடுங்க. அற்புதமான பணி, இறைப்பணி, உழவார பணி தான்.
உழவாரம். ம்.
அதுதான் நாவுக்கரச பெருமான் சொன்னார் இல்லையா, சகமார்க்கம்னு சொன்னார். சகமார்க்கம்னா தோழமை மார்க்கம். யார்? சுந்தரர் பெருமான் சொல்லி கொடுத்தது.
ம்.
இப்போ 4 பேரும் நான் ஒவ்வொரு மார்க்கமாக சாமியை அடையிறாங்க. அதில் தொண்டு செய்து சிவபெருமானை அடைந்தது நாவுக்கரச பெருமான் தான். அப்போது பணி செய்து கிடப்பதே என் பணி. உங்களுக்கு உண்மையிலேயே அந்த சிவராத்திரி பலன் கிடைக்கணும்னா அந்த கோவிலில் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அன்றைக்கி பூரா இருந்த உடல் உழைப்பு செஞ்சுட்டு வந்துட்டு ஒரு நாள் ரெஸ்ட் எடுங்க.
ம். ம்.
கண்டிப்பாக அந்த வருஷம் முழுவதும் நீங்கள் அன்றைக்கி ஒரு நாள் படக்கூடிய கஷ்டம் மீதி 365 நாள் சாமி உங்களை ஓஹோன்னு வைப்பார்.
ம். ம்.
இந்த சிவராத்திரிலேருந்து அடுத்த சிவராத்திரிக்குள்ளே பரவாயில்ல, என் குடும்பம் ஒரு ஸ்டேஜ் வளர்ந்துருக்கு, ஒரு முன்னேற்றம் இருக்குது, நான் இப்போ வாடகை வீட்டில் இருந்தேன், நான் சொந்த வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் கண்டிப்பாக சாமி வந்து வாழ்க்கையை உயர்த்துவார்.
ம். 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 ம்.
அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ம்.
இப்போது வீட்டிலேயே நிறைய பேர் பூஜை பண்ணுறவங்க இருப்பாங்க.
ஆமா, ஆமா.
அதே போல் அவங்களும் ஒவ்வொரு காலத்துக்கும் ருத்ரம், சமகம் அந்த மாதிரிலாம் போடலாம், திருமுறைகள் படிக்கலாம், பாராயணம் பண்ணலாம்.
ம். ம். ம்.
ஒரு 10 பேரை வீட்டுக்கு வர வச்சு 4 காலத்துலையும் பாராயணங்கள் செய்து தடபடலாம் நைவேத்தியங்கள்லாம் செய்து அவங்களும் வீட்டிலேயே இந்த வழிபாடுகள் செய்யலாம்.
ம். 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 ம்.
இதை முடிச்சுட்டு காலம்பரை எழுந்து சுவாமிக்கு திரும்ப ஒரு அபிஷேகம் பண்ணி சுவாமியை வழிபாடு செய்யலாம்.
ம். ம்.
மதியானத்தை தூங்கக்கூடாது, இரவு பொழுது தான் தூங்கணும்.
ஆமா.
அதுதான் எங்களை விஷயமா. ஸோ சிவராத்திரி 4 காலமும் அற்புதமான வாய்ப்பு. இந்த வருஷம் 2025 பிப்ரவரி 26ஆம் தேதி மாசி மாதம் அந்த சிவராத்திரி வருது.
ம். ம்.
மறுநாள் அமாவாசை.
ம்.
ஸோ சிவராத்திரி விரதத்தை உங்களால் எப்படி முடியுமோ உலகம் முழுவதும்
ம்.
நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், அட்லீஸ்ட் ஒரு கால பூஜையாவது பண்ணுங்கள். நான் வேலைக்கு போகிறேன், நாளை காலை 4 மணிக்கு எனக்கு மீட்டிங்கு, ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். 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 ம்.
வீட்டுக்கு நான் 9 மணிக்கு தான் வருவேன், ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்.
10 மணிக்கு ஆரம்பிங்க, 11 மணிக்கு முடிங்க.
ம்.
ஒரு கால பூஜையை பண்ணுங்கள், போய் படுங்க.
ம்.
அந்த 1 hour கண் விழிச்சு ஒன்றும் தப்பாயிடாது. அப்போ வீட்டில் கூட எளிமையாக இந்த சிவராத்திரி வழிபாட்டை செய்யலாம். மொத்தம் பண்ணாமல் இருக்காதிங்கிறது தான்.
<laughs> சொல்ல வர்றது.
ஆமாம், செய்யுங்க, விட்டுடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு சிவபெருமான் அடையிறதுக்கு அற்புதமான வாய்ப்பு.
ம்.
அப்புறம் அடுத்த வருஷம்தான்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஸோ அதை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக செய்யுங்க.
ஓகே. ஓகே. இன்னைக்கு நிகழ்ச்சியில சிவராத்திரி தோன்றிய வரலாறு, அதற்கான பூஜை முறைகள், 4 கால பூஜையில என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
அமைச்சோம்.